Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் லைக்கா நிறுவனத்தில் ஒரு பெரிய பொசிஷனில் ஒர்க் பண்ண ராஜு மகாலிங்கம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2.0 படம் ஸ்டார்டிங்கில் அவர் வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தார் அந்த படம் ஆரம்பித்த டைமில். அதுக்கு மட்டும் அதுலேருந்து விலகி வந்துட்டார். ஸோ ராஜ மகாலிங்கம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட குடும்பத்துடன் ரொம்ப வந்து ஒரு நெருங்கிய நண்பராக மாறிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் ஆழ்வார்பேட்டையில் புதுசாக வந்து ஒரு வீடு கட்டியிருக்காரு. அந்த வீட்டுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் வந்து வருகை தந்திருக்காரு. ஸோ வருகை தந்தது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தினர் கூட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு வீட்டை சுற்றி பார்த்துட்டு ரஜினி சார் இன்னைக்கு காலையில் அங்கேருந்து கிளம்பியிருக்காரு. ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரல் அப்படின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்கா. அடுத்தது வேட்டையன் படத்தோடைய ஒரு பரபரப்பான ஒரு அப்டேட் ராணா கிட்ட இருந்து டேரெக்டாக வந்திருக்கு. சமீபத்தில் அவர் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. ஸோ அவர் அந்த இடத்துல வந்து பிரபாஸோடைய கல்கி படத்தை பற்றி பேசுறாரு. அது வந்து ஒரு பெரிய இந்தியன் பேன் இந்தியா மூவியாக அது இருக்கும், இந்தியாவை தாண்டி பேசும் ஒரு படமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்காரு. அடுத்தது ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணதை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னும் போது ஆப்வியஸ்லி படத்தோட ஷூட்டிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, இன்னும் வந்து மேக்ஸிமம் 10 டேஸ் தான் இருக்குது. ஸோ அந்த 10 டேஸோட இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷெடியூல் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதுக்கப்புறமேட்டா ரஜினி சார் வந்து இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரியான ஒரு கதையை வந்து தேர்ந்தெடுத்தது ஒரு பெரிய வந்து ஹேட்ஸ் ஆஃப். அதுக்கு வந்து ஒரு தில்லு வேணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. என்ன காரணம்னா அவர் நினைச்சாருன்னா பியூர் பக்கா கமர்ஷியல் மசாலா படம் நடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம், அதுக்கே அவருக்கு வந்து பல கோடி சம்பாரிச்சுட்டு போயிடுவாரு. ஆனா இந்த படம் வந்து ஒரு நார்மல் ரஜினி சாரோட மூவியா இருக்காது, இது ரஜினி சாரோட படமா இருக்காது, இது வந்து ஒரு பக்கா ஸ்கிரிப்ட் டிராமா படம். இது ஒரு டிராமா. இதுல வந்து முக்கியமா இன்வால்வ் இருக்கிறது ஜுடிஷியரி, போலீஸ், அது இல்லாமல் இதுல சம் அந்த என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம்லாம் கொஞ்சம் கலந்து கட்டி அடிச்சிருக்காரு டைரக்டர் அவர்கள். அது இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஸ்டார் கேஸ்ட் வந்து உள்ள வரும்போது பெரிய வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருக்கு இந்த கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் பேசுகிற அந்த வீடியோ மறக்காம போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.